பறையிரு இல்ல, நீ தேவை, நீ என்ன கொஞ்சம் தாழ்ச்சி, நீ என்ன அடிமை நாயில என்னடா முன்னடிமை பின்னடிமை? உன்ட்ட அதிகாரம் இருக்கா? அதிகாரம் இருக்கா? மெய்யனது என்ன முதலமைச்சரா இல்ல துணை முதல்வரா? ஒரு அமைச்சர், அதையும் என் தம்பி வெற்றி செல்லஞ்சோற மாதிரி எடுத்து விட்டு மகனுக்கு கொடுத்துட்டு அப்படி நாளைக்கு முதலமைச்சர் துணை முதல்வர். ஒரு கேள்வியை தன்மானம் இருக்க தமிழ் தம்பி தங்கள் கேட்கணுமா? இவ்வளவு பெரிய நாட்டில் இல்லாத ஒரு துணை முதல்வர், ஒரு டிப்டி சீஃப் மினிஸ்டர் karunanidhi வீட்டில் தான் இருக்காராடா. ஏன்னா உங்களுக்கு தன் மானம் சூடு சொரணம் எதுவும் இல்லையாடா. ஒருத்தெல்லாம் பேசிட்டுக்கான அவனை கல்லெடுத்து தெரிய வேணாமாடா. ராகைக்கு சின்ன ஜமீன் நாங்க உதயநிதியாவை நாங்க முதலமைச்சராக்கி பார்த்துருவோம். ஆனா எங்க ஐயா இன்பநிதியே நான் முதலமைச்சராகிறத பார்த்துட்டு நான் செத்துறணும் அப்படின்னு நேற்று வேற பெருமையா பேசுறாரு. எங்களையெல்லாம் நீங்க karunanidhi வீட்டு கொத்தடிமைன்னு கூட பேசுங்க, எங்களுக்கு அதுல எந்த வருத்தம் இல்லை. ஆனா அந்த குடும்பம் தான் எங்களுக்கு சரியா வரும், அதுதான் எங்க ஆளணும். ஏண்டா ஓம் பொண்டாட்டி உள்ள உன் குடும்பம் கூட சரியில்லையாடா? அவன் வீட்டுல எப்படி அவங்க ஆத்தால பழம் சோறு போடுறான், பொண்டாட்டி உள்ள சோறு போடுதான், அவன் பிள்ளையெல்லாம் சாப்பிட்டு தர்றாங்கன்னு. இப்படி ஒரு அடிமையை நான் அடிமை என்பதை சொல்லுகிற ஒரு மனிதனை நீ உலகத்துல பார்த்திருக்கியாடா? இதாண்டா திராவிடம் எழுத்திய பகுத்தறிவு முற்போக்கு, அப்படியே கிளர்ச்சி புரட்சிலாம் அடிமைகளை உருவாக்கியிருக்கான். அவ்வளவு. இந்த அடிமை சிந்தனையிலிருந்து உன்னை மீட்க காக்க ஒரே வழிதான் இருக்கு, NaamTamilarKatchi வெல்லனும் ஆளனும். இந்த நாட்டின் முதலமைச்சர் இல்லை நாளை பதவியேற்க போற துணை முதலமைச்சர், இட ஒதுக்கீடு ரிசர்வேஷன் கோட்டா எதற்காக வந்தது, ஏன் வந்தது, எதற்காக இந்த இடஒதுக்கீடு, சமூக நீதி என்றால் என்ன என்று ஒரு 10 நிமிடம் பேச சொல்லிடுறா, எழுதி படிக்காம. வெளிப்படையாக சவாலா சவால் தான். இடஒதுக்கீடுனா என்ன பேசுற சொல்லு, அது ஏன் கொண்டு வரப்பட்டது? உடனே எங்க ஆ ராசா பேசுவா, அது சொல்லக்கூடாது, அவர் பேசுவாரு, நீ பேசுறாசா, அவர் இல்லையே முதல்வர், அவர் இல்லையே துணை முதல்வர், நீ பேசு. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் ஏன்? எது சமூக நீதி? பல ஆயிரம் ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தின் மக்கள் நாங்கள். கல்வி கற்க கூடாது, மீறி படித்தால் வாயாலே தின்று வாயாலே மலம் கழிக்கும் வவ்வாலை போல வவ்வால் முகத்தை கொண்ட மைத்ராச ஜோதிகன் என்ற பேயாக அடுத்த ஜென்மத்தில் பிறப்பா என்று மனு தர்மம் எங்களை எழுதி வச்சு.
அடுத்த ஜென்மத்தில் நீ நாயா போ, பேயா போ, இப்பிறவியில் படித்து மனிதனா போ என்று எங்கள் முன்னவர்கள் படிக்க வைத்தார்கள். அப்படி படிக்க வைத்த பெருமக்களில் எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதரும் MC ராஜாவும் பெருந்தலைவர் காமராஜரும் தெய்வ திருமகனும் எங்கள் பாட்டனார் வஉசியும் எண்ணற்ற பெருமக்கள். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. என்ன எதையும் பேச மாட்டான். பெரியார் அப்பெரியார் அப்பெரியார், எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து BJP காரனுக்கு ராமர், ஜெய் ஸ்ரீராம். எவனாவது ஒரு BJP காரன் இப்ப ஜெய் ஸ்ரீராம் சொல்றான், நான் படுறா டேய் டேய் என் தம்பி தங்கச்சியில ஒரு ஏன் மார்க்கெட் இல்லை, கோயிலை வச்சு குருட்டிக்கிட்டு இருந்த வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தான், கோயில் கட்டி முடிச்சாச்சு, முடிஞ்சிருச்சு, பிரச்சனை முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு, முற்று பெற்றுருச்சு. ராமர் கோயில் இருக்கிற தொகுதியில அகிலேஷ் யாதவ் ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை பொது தொகுதியில் நிறுத்தி வென்று விட்டார். கோயில் கட்டினவர் கோயந்தா வைத்தார். அதோட ராமர் மார்க்கெட் இல்லை. மார்க்கெட்டில் அதை நடிகனை வித்து யார் படம் எடுப்பா? எடுக்கல. யாராவது இப்ப ஜெய் ஸ்ரீராம் பேச சொல்லு. இதே எல்முருகன், அருமை சகோதரர் எல்முருகன், என்னங்க விலைவாசியில் அவர் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம், என்னங்க அந்த பொண்ணை அப்படி கதற கதற கற்பழிச்சு விட்டாங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். பேட்டியில் இருக்குங்க அவர் சொல்லிட்டு ஓடுனது ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். அது மாதிரி நீங்கள்லாம் உங்களுக்கு பிரச்சனை என்னன்னு தெரியாம வேலை இல்லை, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் 300 தடவை சொல்லு. பரீட்சை எழுத போறியா? அதெல்லாம் படிச்சுக்கிட்டு அது 300 தடவை ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் எழுதி வச்சுட்டு வா, பாஸ், நீ பாஸ். இது ஒரு கொடுமை. ஜெய் ஸ்ரீராம் பாரத மாதாக்கு ஜெய். இதை இவங்க மாதா மாதிரி பாரதம் உனக்கடா ஒண்ணுதாடா பாரத மாதா. மணிப்பூர்ல 2 பெண்ணை நிர்வாணமா வீதியில் இழுத்துட்டு போய் வன்புணர்வு செய்து தீ வச்சு கொடுத்தன நீ பாரத மாதா ஜெய போடுற. மருத்துவ கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைய கூட்டு வன்புணர்வு செய்து கொண்டு விட்டு நீ பாரத மாதாக்கு ஜெய். 8 வயசு பிள்ளை ஆசிவாவை கோயிலுக்குள்ள வச்சு 22 பேர் கையை காலை உடைச்சு செதைச்சு கொன்னு நீ பாரதி மாதாக்கு ஜெய். இது ஒரு கொடுமை. இப்ப அதை பேச மாட்டான். அந்த கோயில் முற்று பெற்றுச்சு, அது நிரிஞ்சு மறுபடியும் இப்ப என்ன ஜெய் ஜெகநாத், ஒரிசால இருக்கிற பூரி ஜெகநாதருக்கு வந்துட்டான் ஜெய் ஜெகநாதர். அது மாதிரிதான் இந்த திராவிடன் ஒவ்வொரு நேரத்துல ஒண்ணு ஒண்ணா பேசுவான். இத்தனை ஆண்டுகளை இப்பதான் முருகனே அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. அவர் நேத்து தான் வந்து பழனியில வேலோடு உட்கார்ந்த மாதிரி முருகன் பெருவிழா நடத்துறது யாரு? தீபம் நல்லெண்ணெய்.
எல்லாம் தம்பி, எல்லாம் பேக்கேஜிங் தம்பி, எல்லாம் மார்க்கெட்டிங். முருகனும் ஒரு ரோல் விளம்பர மாடல். எப்படி இந்த அனால்ஜினை போட்டீங்களால் உடனடியாக தலைவலி நீங்கிவிடும், இந்த சாம்பு போட்டினால் முடி கடகடக என்று பறக்கும். அது மாதிரி முருகன் இவங்க தீபம் நல்லெண்ணெய்க்கு ஒரு மாடல். That's all. Agency யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். ஏஜென்சி பிரதிநிதி யாரு? ஆனையா சேகர் பாபு. முருகன் விழா மாநாடு நான் கூட நின்ற பயங்கரமா பக்தியில் நடத்துறாங்கன்னா 50,000 பேருக்கு அதிகாலையில் வெது வெதுவென்று இட்லி பரிமாறப்பட்டது, 5 வகை சட்டினி கொடுக்கப்பட்டது, சுடு சுடு சாம்பார் ஊற்றப்பட்டது. முருகன் திருவிழாப்பா கருமம். அது என்ன தெரியுமில்ல, முருகன் பின்ன வாசல்ல இருந்து குதிச்சு ஓடிக்கிட்டு இருக்காரு. எங்காலும் ஏன் ஓடுறீங்க அப்படின்னு, திருட்டு பயலுக வாராங்கடா, ஒரு வாரம் ஒளிஞ்சு இருந்துட்டு வாரண்டா, ஒரு வாரம் ஒரு இடத்துல ஒளிஞ்சிருந்துட்டு வாரண்டா அப்படின்னு. அவங்க பூசாரியை கூப்பிட்டு, ஏய் உண்டியல் எடுத்து உள்ள வை, உண்டியல் எடுத்து உள்ள வை, தெய்வமே ஏன் தெய்வமே சொல்றேன்ல கேளுப்பா, உள்ள எடுத்து வைப்போம். ஏப்பா கோஷ்டியை வராங்கப்பா, திருட்டு கோஷ்டியை என்னை கும்பிடுற மாதிரி கும்பிட்டு தூக்கிட்டு போயிடுவான்ப்பா. ஆமா, நீ கம்ப்ளைண்ட் அவன்கிட்ட தான் கொடுக்கணும், வாங்க மாட்டான். அதனால உண்டியல பத்திரமாயி போனவனை எடுத்து முன்னாடி வை. இந்த கொள்ள கோஷ்டிட்டு இருந்து சாமியவே நம்ம காப்பாற்ற வேண்டியிருக்குடா, அதுக்காவது ஒரு ஓட்டை போட்டு நாட்டை கொடுத்துருக்கடா, நல்லா இருப்பியாடா.